ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். என் மீது நம்பிக்கை வை, உனக்கு துணையாக நான் இருப்பேன். இன்னைக்கு தலைப்பு. இந்த தலைப்பில் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்பிக்கிட்டே தான் இருக்கோம். பல நேரங்களில் நம்ம நம்புகிறவங்களாலே தான் நமக்கு பல பிரச்சனைகள் வருது. அது எப்பேற்பட்ட சொந்தமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி. எப்போதுமே நம்மளோட மனசு எதிர்பார்க்குறது, நம்ம சிரிக்கும்போது நம்ம கூட சேர்ந்து சிரிக்கிறோம் ஒரு நபர், நம்ம அழுகும்போது நமக்கு கூட சேர்ந்து அழுகணும், அவங்க நமக்கு ஆறுதல் சொல்லணும். இந்த மாதிரி ஒருத்தங்களை தேடுறோம். நம்ம கோவப்படும் போது நம்மளை யாராவது திட்டாங்கன்னா நம்ம கூட சேர்ந்து அவங்களும் திட்டணும், கோவப்படணும், நமக்காக ஒருத்தங்க நிற்கணும் எல்லா சந்தர்ப்பத்துலேயும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எப்போதுமே நம்மளை நம்ம ஒருத்தங்களை தேடுறோம், அதாவது ஒரு நண்பரை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை வந்து உயர்த்துறவங்களாக இருக்கணும். நம்மளோட நம்மளை உயர்த்துறவங்களாக இருக்கணுமே தவிர நம்மளோட உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை அதில் பாதாளத்தில் தள்ளுறவங்களாக இருக்கக்கூடாது. அதாவது என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உணர்வுகளுக்கு தானே மதிப்பு இல்லாமல் இருக்க. இந்த உணர்வுகள்ங்கிறது வேறு, நம்மளோட உண்மையான வாழ்க்கைங்கிறது வேறு. அதை முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போதுமே இந்த ஞானிகள், இவங்க துறவிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து யாராவது திட்டினாலும் அவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, புகழ்ந்தாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. யாராவது அவங்கள திட்டினாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, அவங்கள புகழ்ந்து பேசினாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சாதாரணமான நமக்கு தான் அந்த உணர்வுகளை தூக்கி சுமந்துக்கிட்டு இருப்போம். அவங்க வந்து அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க. நம்ம சாதாரணமான மனிதர்கள், தமோ குணத்தில் இருக்கிற சாதாரணமான மனிதர்கள், யாராவது திட்டினாங்கன்னா நம்ம கோவம் வந்துடும். நம்மளோட நண்பர்கள் உடனே என்ன செய்யணும், நம்மளை திட்டிட்டாங்களா உடனே, உன்னை திட்டிட்டாங்களா இரு, அவங்கள என்ன நான் பார்த்துட்றேன், என்ன நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து திட்டுறதுக்கு அவங்களும் கிளம்பணும். அப்படிப்பட்ட நண்பர்களை தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். நம்ம அழுதா நம்ம கூட சேர்ந்து அழுகணும், நம்ம சிரித்தா நம்ம கூட சேர்ந்து சிரிக்கணும். ஆனால் நம்மளோட சத்குரு நம்ம அழுதோம் அப்படின்னா, சரி அழுது முடிச்சிட்டியா, அடுத்தது நடக்க வேண்டியதை பாரு, நான் உனக்கு துணையாக இருக்கேன், எந்திரிச்சு வான்னு சொல்லுவார். நம்ம நினைக்கிறோம் நம்மளோட சாயி நம்ம சந்தோஷப்படும் போது நம்ம கூடவே சேர்ந்து சந்தோஷப்படுறாரு, நம்ம சோகமாக இருக்கும்போது அவரும் சோகமாக இருக்கார், நம்ம அழுகும்போது அவரும் அழுகிறாரு. அது எல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த உண்மைக்கு ஒரு வரம்பு இருக்குது. நம்ம துவண்டு போய் உட்காரும்போது அவரும் துவண்டு போய் உட்கார மாட்டார். அவர் நம்மளை கை கொடுத்து தூக்கி விடுவார். இதுக்கே துவண்டு போயிட்டா எப்படி, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, எந்திரிச்சு வா, ஓடணும் வாழ்க்கையில் அப்படின்னு நமக்கு வந்து அந்த உத்வேகம் கொடுப்பார்.
அப்படிப்பட்ட துணை அவர், அப்படிப்பட்ட சாய் நமக்கு அந்த உத்வேகத்தை கொடுப்பாரு. ஆனால் நம்ம எதை மாதிரி உணர்வு உணர்வுகளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்? நம்ம சோகமாக இருக்கும்போது சோகமாக இருக்கணும், நம்ம அழுகும் போது அழுகணும், நம்ம கோவப்படும் போது நமக்காக அவங்களும் கோவப்படணும். இந்த மாதிரியான உணர்வுகள் நம்மளை வந்து அதில் பாதாளத்தில் கொண்டுட்டு போயிடும். நம்ம ஏற்கனவே கோவப்பட்டுட்டு இருப்போம். கோவத்தில் எடுக்கிற முடிவு தவறாக இருக்கும். நம்ம கூட சேர்ந்து இருக்கவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எப்படி ஒன்றா அவங்க இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கலாம் இரு, உடனே அவங்களும் கிளம்புவாங்க. நம்ம எரியிற நெருப்பில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு நாலு பேர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஆதரவாகவே ஒரு நாலு பேரை நம்ம கூடயே வச்சுருக்கோம் அப்படின்னா அதை விட ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை வேறு எதுவுமே நமக்கு கொண்டு வந்து சேர்க்காது. நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம செய்கிற தவறுகளையும் சுட்டி காமிக்கிறவங்களா இருக்கணும். எல்லாத்துக்கும் நம்ம அழுகும்போது அழுதுகிட்டு, சிரிக்கும்போது சிரிச்சுக்கிட்டு, நம்ம கோவப்படும் போது அவங்க நம்ம கூட சேர்ந்து கோவப்பட்டுக்கிட்டு, இப்படி இருக்கிறவங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர்வதற்கு எந்த ஒரு வகையிலையும் பயனுள்ளதாக அவங்க வந்து அமையவே மாட்டாங்க. மாறாக அது நமக்கு மேலும் மேலும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் தான் அதிகரிக்கும். அதனால் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்கிறோம்ல, நம்ம நிறைய பேர் வந்து சொல்கிறோம், வாய்க்கிலேயே சொல்கிறோம், சாயி எனக்கு வந்து நண்பர் மாதிரி, அவர் எனக்கு மிகப்பெரிய ஒரு நண்பர், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம கஷ்டப்படும் போது அவரை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், சாயி என்னை கஷ்டப்பட விட்டுட்டீங்கன்னு கேட்குறோம். ஆனால் அந்த நண்பர் வந்து நம்ம கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் இல்லை வருத்தப்பட்டாலும் கோவப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் அவர் சமநிலையிலிருந்து மாற மாட்டார். ஒரே மாதிரி தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் ஒரே மாதிரியே இருப்பணுன்னு நம்ம மேலே அவருக்கு அக்கறை இல்லையோன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இந்த கஷ்டம் இவருக்கு வந்திருக்கு, இந்த இவனுக்கு வந்திருக்கு அப்படின்னா இது கொஞ்ச நாள் தான் இருக்கும், சரியாயிரும். இன்றைக்கி இவன் கோவப்படுறான், ஒருத்தர் மேலே வந்து கோவப்பட்டுட்டு இருக்கான், நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, காலங்கள் மாறும், இவனோட மனசும் மாறும். எல்லாத்தையும் அறிந்தவர் அவர். இது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு இந்த மனிதனும் மாறிக்கிட்டே இருப்பான்னு தெரியும். இந்த மனிதர் மாறுற மாதிரி அந்த குரு, அவர் சத்குரு சாயி, அவரும் மாறிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அவர் ஒரே நிலையில தான் இருப்பார். அவர் எப்போதுமே நம்மளை ஒரே பக்குவமான நிலையில் ஒரு நண்பனாக நம்மளை வழிநடத்தி கொண்டுட்டு போய்கிட்டே தான் இருப்பார். ஒரு முறை புத்தர் வந்து ஒரு ஊருக்கு போகிறாரு. புத்தர் ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் இருக்கவங்களாம் திட்டுறாங்க, கண்ணாபின்னான்னு அது இதுன்னு ஏதோ சொல்லி திட்டுறாங்களாம். அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இந்த மக்கள் எல்லோரும் உங்களை திட்டுறாங்களே, தப்பாக பேசுகிறாங்களே, உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு. இல்லை, இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னாடி நான் இன்னொரு ஊருக்கு போனேன், அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லோரும் எனக்கு அன்போட ஆசையாக எனக்கு வந்து இனிப்பு வந்து கொடுத்தாங்க, இனிப்பான பலகாரங்கள் வந்து கொடுத்தாங்க. அந்த இனிப்பு பலகாரங்கள் வேணான்னு சொல்லி நான் அவங்களுக்கே கொடுத்துட்டேன், அதை நான் ஏற்றுக்கலை அப்படின்னு சொன்னாராம்.
அதாவது இதுக்கு முன்பு போன ஊரில் இனிப்பான பலகாரங்கள் கொடுத்தாங்க, அதை வேணான்னு நான் அவங்களுக்கே கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் இப்போ நான் இங்கே இருக்கிற ஊர்லேயும் என்னை திட்டுறாங்க, தவறான வார்த்தைகள் பேசுகிறாங்க, அந்த வார்த்தைகளையும் நான் ஏற்றுக்கல, அவங்களுக்கே கொடுத்துட்டேன். அந்த இனிப்பையும் ஏற்றுக்கல, கசப்பையும் நான் ஏற்றுக்கல. அதனால் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, என் மனசு தெளிவாக இருக்குது, இனிப்பாகவும் இல்லை கசப்பாகவும் இல்லை, நான் தெளிவாக இருக்கேன் அப்படின்னு பதில் சொன்னாராம். ஆனால் இந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் அப்படி இருப்பதற்கு ஒரே ஒரு நாள் முயற்சி செய்து பார்ப்போம், இந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. ஏன் நம்மளை எல்லாரும் புகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கணுமா? ஒரு கடலை பருப்பு வடை செய்கிறோம், ஒரு சட்னி செய்கிறோம் வீட்டில், இல்லை ஏதோ ஒரு தோசை ஊற்றுறோம், இட்லி ஊற்றுறோம், ஏதோ ஒன்று ஊற்றுறோம் செய்கிறோம், நல்லா இருக்குன்னு புகழ்கிறாங்க, சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறோம். ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது ஏன் நமக்கு கோவம் வருது? உடனே பெண்கள் யாராவது கேட்டுட்ருக்கீங்கன்னா நீங்களாம் இப்படி தான்டா பேசுவீங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பொதுவாக சொல்கிறேன், ஆண்களுக்கும் அதே தான். ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம், யாரோ ஒருத்தங்க தவறாக பேசுகிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, பரவாயில்ல விட்டுருங்க. அடுத்த நாளே அவங்க வந்து நம்மளை புகழ் நல்லா வேலை செய்யும்போது புகழ்ந்து பேசுகிறாங்களா, அப்போ சந்தோஷப்படுற நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்ம தவறாக செய்யும்போது அவங்க எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்து பழகி ஒரு பக்குவமான நிலைக்கு போகிறதுக்கு ஒரு முயற்சி தான் செய்து பார்ப்போமே. கண்டிப்பாக முடியாது. காலையில் இப்படி இருக்கும்னு நினச்சாலும் நம்ம அரை மணி நேரத்துலேயே நம்மளால் முடியாது. ஆனால் முயற்சி செய்வோம். ஒரே ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இப்படி இருப்பதற்கு முயற்சி செய்வோம். யாராவது நம்மளை திட்டுனாலும் அதை பெருசாக எடுத்துக்க கூடாது. நம்மளை யாராவது புகழ்ந்தாலும் நம்ம அதை நினச்சி பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டுக்கவும் கூடாது. நல்லா அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டுத்தையும் சரிசமமாக வந்து பாவிக்கணும், ரெண்டுத்தையும் சரிசமமாக எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம இதில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கு ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக இது முடியாது, என்னாலேயும் முடியாது. நானும் முயற்சி பண்ண போகிறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். நாளையிலிருந்து, அதாவது நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பதிவு கேட்டால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் யாராவது நம்மளை புகழ்ந்தாலும் நம்மளோட மனசு சந்தோஷப்படாமல் பார்த்துக்கணும். யாராவது நம்மளை திட்டுனாலும் நம்மளோட மனசு கஷ்டப்படாமல் நம்மளை பார்த்துக்கணும். இதுக்கு நம்ம சாய் நமக்கு துணையாக இருப்பாருங்கிற நம்பிக்கையோட முயற்சி செய்து பார்ப்போம். நம்ம சாய் நமக்கு துணையாக இருப்பார். ஏன்னா இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கும்போது நிச்சயமாக நம்மளோட குரு நமக்கு துணையாக இருப்பார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இந்த மாதிரியான மனநிலை வந்துட்டால் நம்மளோட வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்தநாள்னு பார்த்து அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த செல்வமணி அம்மாவுக்கு இன்றைக்கி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள். செல்வமணி அம்மாவுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். செல்வமணி அம்மாவுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக இன்றைக்கி கருணாகரன் ரெஜினா தம்பதிகள் திருமண நாள் கொண்டாடுறாங்க. இருபத்தி ஆறாவது வருட திருமண நாள், இருபத்தி ஆறாவது வருட திருமண நாள் வாழ்த்துக்கள் அவங்களுக்கு சொல்லிக்கலாம். கருணாகரன் ரஜினா தம்பதிகளுக்கு அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஸ்வர்ணலதா சகோதரிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஸ்வர்ணலதா சகோதரிக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். ஸ்வர்ணலதா சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த காமாட்சி பாண்டியன் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். காமாட்சி பாண்டியன் அம்மாவுக்கும் நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை செய்துட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். நம்ம சாய் ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு உதவி செய்வார். இந்த பதிவோட தலைப்பு மாதிரி தான் சாய் மேலே நம்பிக்கை வைப்போம். அவர் நம்மளை நிச்சயம் கைவிடவே மாட்டார். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.